வணக்கம். செந்தழல் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு. வாக்காளர் அட்டைகளுடன் கைதாகிய நபர்கள். பாடசாலை பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்படவுள்ள தேர்தல் பாடங்கள். கொழும்பில் பாகிஸ்தான் தூதரகத்திற்கு முன் வெடித்த ஆர்ப்பாட்டம். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிப்பு. வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் இளைஞர் மர்ம மரணம், நீதிமன்றத்தின் புதிய உத்தரவு. இலங்கை வந்த இரண்டு வெளிநாட்டு பெண்களுக்கு நடந்த துயரம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். மே தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படும் பிரதேச செயலக பகுதிகளில் செயல்படும் சில்லறை மதுபான விற்பனை நிலையங்கள் நாளை மூடப்படும் என்று கலால்துறை அறிவித்துள்ளது. மேலும் அந்த பிரதேசங்களில் காணப்படும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியுள்ள உணவகங்களுக்கு இது பொருந்தாதென மதுவரி திணைக்களம் தனது அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது. எனினும் குறித்த உத்தரவை மீறி செயல்படுபவர்கள் தொடர்பான தகவல்களை வழங்க 1913 அல்லது 011 2877688 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள வியாபார நிலையத்தில் ஒரு தொகை வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஆளும் கட்சி வேட்பாளர் ஒருவரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பலசரக்கு வியாபார நிலையத்தில் ஒரு தொகை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வாக்காளர் அட்டைகள் இருப்பதால் தேர்தல்கள் திணைக்களத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்த ஒரு தொகை வாக்காளர் அட்டையினை மீட்டெடுத்துள்ளனர். இதேவேளை அதனை உடமையில் வைத்திருந்த குற்றத்திற்காக வியாபார நிலையத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த பகுதிக்குரிய தபால் ஊழியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல் பாடங்களை இணைப்பதற்கு தேசிய தேர்தல் ஆணையகம் கல்வி அமைச்சகத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளது. பொதுமக்களிடையே அரசியல் கல்வி அறிவை அதிகரிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அதன்படி தரம் 8 பாடத்திட்டத்தில் தேர்தல் கல்விகளை இணைக்க திட்டங்கள் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அரச கல்வி முறையில் சிவில் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து போதுமான கவனம் செலுத்தப்படாததால் முறையான கல்வி மூலம் அரசியல் கல்வி அறிவு வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காஷ்மீர் சம்பவத்துடன் தொடர்புடைய பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஆதரிக்கக்கூடாது என தெரிவித்து கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு எதிராக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. சமீபத்தில் இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சியடைய செய்திருந்தது.
இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் சார்புடைய அமைப்புகள் தொடர்புடையதாக கூறப்பட்டு வரும் நிலையில் இலங்கையிலும் அதன் எதிரொலிகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் எமது தலைமுறை கட்சியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அமைப்பின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி தலைமையில் அந்த அமைப்பின் முக்கிய உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு கையெழுத்து பலகைகளுடன் நின்று கண்டன கோஷங்களை எழுப்பியிருந்தனர். பாகிஸ்தான் அரசு பயங்கரவாத அமைப்புகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வழங்கும் ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டும். இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கும் பாகிஸ்தான் தூதரகம் எந்தவிதமான பயங்கரவாத செயல்களையும் ஆதரிக்கக்கூடாது. பாகிஸ்தான் தூதரகம் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக சந்தேகம் இருந்தால் அதை பற்றிய விசாரணையை இலங்கை அரசு தொடங்க வேண்டும். இதுபோன்ற செயல்களை அரசாங்கம் தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் தாங்களாகவே நேரடியாக களத்தில் இறங்குவார்கள் என எச்சரிக்கை விடுத்தனர். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம், 6ஆம், 7ஆம் திகதிகளில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், வளாகங்கள் மற்றும் நிர்வாகங்களிலும் பயிலும் இளமானி மற்றும் பட்டமேற்கல்வி மாணவர்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் பேராசிரியர் கபில் செனிவிரட்ன தெரிவித்துள்ளார். வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட பின்னர் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்ததாக கூறப்படும் நிமேஷ் சல்சர என்ற இளைஞனின் மரணம் தொடர்பான நீதவான் விசாரணையின் சாட்சியங்களின் விசாரணைகளை மே 16ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. அதன்படி சம்பந்தப்பட்ட விசாரணையில் சாட்சியம் அளிக்க அன்றைய தினம் 5 சாட்சியாளர்களை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரட்நாயக் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட முந்தைய உத்தரவின்படி இறந்த இளைஞனின் உடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். அதன்படி மூவர் அடங்கிய வைத்திய குழுவால் அந்த சடலத்தை மீண்டும் பிரேத பரிசோதனைக்குட்படுத்தியதாகவும் அதன் முதற்கட்ட அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் ஹப்புத்தளை வெளிமடை வீதியில் விகாரை ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் 2 வெளிநாட்டு பெண்கள் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 80 மற்றும் 76 வயதுடைய 2 ஆஸ்திரேலிய பெண்களை இவ்வாறு காயமடைந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. வேனொன்று வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மதில் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். விபத்தின் போது வேனில் பயணித்த 2 வெளிநாட்டு பெண்கள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் செந்தழல் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. எங்களுடைய அடுத்த செய்தி அறிக்கையை நாளை இரவு 8 மணிக்கு எதிர்பாருங்கள்.